ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். பாவங்களை போக்கக்கூடிய மாசி மகம். நதிகளே தன்னுடைய பாவங்களை போக்கிக் கொள்வதற்காக சிவபெருமான் அருளிய மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம். பாவங்களையும் போக்கி அளவில்லாத புண்ணிய பலன்களை தரக்கூடிய மாதங்களிலே தட்சனின் மகளாக அம்பிகை அவதரித்த நாள். சிவபெருமான் வருண பகவானுக்கு சாப விமோச்சனம் தந்த நாள். முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசித்த நாள். அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு சிறந்த நல்ல நாள். நம்முடைய முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து பல ஜென்ம பாவங்களை போக்கி விடுதலை பெறக்கூடிய நாளில் இது முக்கியமான ஒரு நாளாக சொல்லுவோம். இப்படிப்பட்ட அதி அற்புதமான மாசி மக நன்னாளில் பிணிகளை போக்கக்கூடிய வைத்தியநாதராக சூட்சமமாக பிறவி பிணியை, பிறவி குற்றத்தை, பிறவியில் செய்த குற்றம் என்று சொல்லக்கூடிய பாவங்களை போக்கி புண்ணிய பலன்களை இந்த தலத்தில் தர்ப்பணம் செய்த அனைவருக்கும் அசனாம்பிகை அம்மன் உடனுறை வைத்தியநாத சுவாமிகள் அருள் புரிவார். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.
ஏற்கனவே 7:30 வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. மணி 7:30 ஆயிடுச்சு. எல்லாரும் பாதுகாப்பா வீட்டுக்கு போய் சேரணும், ரொம்ப முக்கியம். இருந்தாலும் கூட பொதுமக்களுடைய பாதுகாப்பு முக்கியம். அதன் பொருட்டு தங்களுடைய வியாபாரத்தை விரைவாக முடிச்சுக்கிட்டு பொதுமக்கள் அனைவரும் பாதுகாப்பா வீட்டுக்கு போறதுக்கு ஒத்துழைப்பு நல்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
விரைந்து உங்களுடைய கொண்டாட்டங்களை முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு பாதுகாப்பா போகணும். எப்படி பாதுகாப்பா வந்தீங்களோ அதே மாதிரி பாதுகாப்பா வீட்டுக்கு போகணும். இளைஞர்கள் பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறையும் ஏற்படுத்தக்கூடாது. இளைஞர்கள் கூட்டம் கூட்டமா அங்கெல்லாம் நின்றுட்டு இருக்கீங்க. காவல்துறையினர் கண்காணிச்சுட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய கொண்டாட்டங்கள் மற்றவங்களுக்கு நெரிசலையோ.
யாரும் இருக்க வேண்டாம் என கனிவான வேண்டுகோள். அப்புறம் அடிச்சு விரட்ட வேண்டியது இருக்கும். அம்பிகா, அந்த லைட் எல்லாம் எரி நிறுத்து மோகன். அந்த கடையெல்லாம் லைட் எரியுது பாரு. பின்னாடி பின்னாடி.